இன்ப ஊற்று, அன்புதான் உலகின் ஒளி, அன்புதான் உலகம் வென்ற.
அம்மா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். வெளியில இருக்கிறவங்களாம் வந்து.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இங்க வந்து உட்கார்ந்ததுல இருந்தே என்னுடைய பள்ளிக்கால நிகழ்வுகள்லாம் அப்படியே பசுமையா என் கண் முன்னாடி வந்து போயிட்டு இருக்கு. அந்த திருக்குறள் ஒப்பித்தல் போட்டியில நானும் ப பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது கலந்துட்டு இருந்திருக்கேன். அதுக்கு எப்படியெல்லாம் நம்மளை அணியப்படுத்திக்கிட்டோம். இப்ப பசங்க வந்து சொல்லும்போது அதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உண்மையிலேயே வள்ளுவர் வந்து அனுபவிச்சு எழுதியிருக்கிறாரு. அந்த குழல் குழலினிது யாழினிது என்பர்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்றத நான் கல்லூரியில படிக்கும்போது அந்த மொழிபெயர்ப்பா நான் படிச்சிருக்கேன். The pipe is sweet, the flute is sweet, say those who have not heard the prattle of their own children அப்படின்னு சொல்லிட்டு அதை உண்மையாவே இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப அனுபவிச்சேன். மகிழ்ச்சியோட இந்த குழந்தைங்க சொல்றது உண்மையிலேயே அக்கா சொன்ன மாதிரி அந்த உடல் மொழி இருக்குல்ல, அந்த குறள் ஒப்பிக்கும் போது அப்படி இப்படி போகுது, இப்படி போகுது, கையை அப்படி போகுது, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா ஆசையா இருந்தது. அதுல ஒரு குட்டி பாப்பா, அவங்களுக்கு எப்போ மூணு வயசு தான் போல இருக்கு, அவங்க ரொம்ப அழகா சொன்னாங்க. இன்னொரு குட்டி பொண்ணு சொல்லும்போது அவங்க அப்பா முகமெல்லாம் அத்தனை எத்தனை வாட்ஸ் பல்பு போட்டாலும் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்காது, அவ்வளோ அழகா மகிழ்ச்சியோட தன் மகள் திருக்குறள் சொல்றதை கேட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. ரொம்ப எல்லாரையும் இங்க அம இணைப்புல இருக்கிற, அதாவது இங்க அமர்ந்திருக்கிற எல்லாரையும் வாழ்த்தணும். இந்த திருக்குறள் மன்றத்தை கூட்டமைப்பு உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். இதுல ரொம்ப குறிப்பா நான் மகிழ்ச்சியோட வாழ்த்து பாராட்டு சொல்லணும் அப்படின்னா என்னுடைய அன்பிற்கினிய அக்கா Niraimathi Neelamegam அவங்கள நான் பாராட்டாமல் இருக்க முடியாது. அவங்க தான் என்னை இங்க கூப்பிட்டாங்க. ஐயா பெயரிலேயே ஞானத்தை சுமந்து கவி ஞானி விருது பெற்று இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டும் வாழ்த்தும் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இப்படி ஒரு நல்வாய்ப்பை நல்கிய இந்த உலக திருக்குறள் கூட்டமைப்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். ஐயா நிறைய அக்கா Niraimathi நீலமேகத்தின் இணையர் நீலமேகம் அவங்கள பாதி பெட்டர் ஹாஃப் இங்கே உட்காந்துருக்குறாங்க, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்து. ஐயா துரை ஐயா வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கும் வாழ்த்து, வணக்கம். இங்கே மேடையில் இருக்கிற எல்லாரையும் பேரை ஒவ்வொருத்தரையும் சொல்லி முடிக்க வேண்டும் என்பதுதான் என் எண்ணம். என்றாலும் ஏற்கனவே அங்கே பசியில் பாதி பேர் காணா போயிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் பேசினா மிச்ச பேரும் காணா போயிடுவாங்கங்கிறதுனால நான் உங்கள் எல்லோருக்கும் வணக்கத்தை சொல்லி பார்த்து என்னன்னா, இங்க எல்லாருமே அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இங்க செ-, பணியாற்றி கொண்டிருந்தாங்க பாருங்க. மகளிர் அணி ஒரு, அஹ், ஒரு குரூப்பா தான் செ-, இருக்கிறாங்க போல இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு குரூப்பா தான் இருக்கிறாங்க இவங்க திருக்குறள், அஹ், பணியாற்றிக்கிட்டு. அஹ், வள்ளுவருக்கு அப்படின்றத விட உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக விளங்கி கொண்டிருக்கும் நம் த-, தமிழ் மொழியில் திருக்குறளை படைத்தளித்த வள்ளுவர் நமக்கு உலக பொதுமறையை அளித்த அவருடைய கருத்துக்களை, அவர் சொல்லியிருக்கும் உலக மக்கள் யாவருக்குமான கருத்துக்களை இங்கே பறைசாற்றும் விதமாக குழந்தைகள் மூலமாக அதை அந்த உலகம் முழுவதும் கேட்கணும் பார்க்கணுன்ற மாதிரி இந்த பணியை ஆற்றிக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தலைதாழ்ந்த வணக்கம். அக்கா, உங்களுடைய பணி மிகவும் போற்றுதலுக்குரியது. உங்க உடல் நலம், அஹ், நீண்ட ஆயுள் நீங்கள் பெற்று இன்னும் பல்லாண்டுகள் வாழணும்னு உங்கள் தங்கையின் இனிய வாழ்த்துதல். இதுல நிகழ்ச்சியை செம்மையா தொகுத்து வழங்கி எனக்கெல்லாம் இளவரசி இளவரசின்னு நல்ல, ம், கவிதையோடு எங்களை எல்லாரையும் கூப்பிட்டு விட்டுக்கிட்டு இருக்கிற நெறியாள்கை செய்து கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்து. இல்ல, நிறைய நான் குழந்தைகளுக்காக சொல்லணும்னு நிறைய செய்தி எடுத்துட்டு வந்தேன். ஆனா பாதி குழந்தைங்க காணோம். ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் குழந்தைங்களாவே நினைச்சுக்கிட்டு நான் சில கருத்துக்களை முன்வைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பத்தி நான் நிறைய சொல்லிட்டேன். ஒண்ணு, இன்னொன்னு, அதாவது நாலேஜ் is power அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா? நாலேஜ் is power அப்படின்னா உண்மையா அப்படின்னு கேட்டா அது இன்கம்ப்ளீட்டா இருக்க மாதிரி நான் உணர்றேன். என்னன்னு கேட்டா, knowledge is power only when it is applied அப்படின்னு சொல்லுவேன் நான். ஏன்னு கேட்டா, ஒருத்தருக்கு நீச்சல் தெரியும், ஆனா அது ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னு எப்ப தெரியும் உலகத்துக்கு அப்படின்னா, ஒருத்தர் தண்ணியில ம், தவிச்சு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய நீச்சல் திறமைய வெளிக்காட்டி அந்த உயிரை காப்பாற்றும் போதுதான் அவருடைய அந்த நாலேஜ் வந்து பவர்ஃபுல்லா வெளி உலகத்துக்கு தெரியும். அந்த அடிப்படையில knowledge is power only when it is applied. அதே மாதிரி தான் தனக்குள்ள அறிவு, அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போர் போற்றாக்கடைன்னு சொன்னார் வள்ளுவர். அதாவது உனக்கு ய-, பிறர் துன்பத்தை உன் துன்பமாக உணர்ந்து அவங்களுக்கு உதவி செய்யல அப்படின்னா உன்னுடைய அறிவு உன்கிட்ட இருந்து என்ன பலன் அப்படின்னு தான் அவர் கேட்டிருக்கிறாரு. அதனால நான் குழந்தைகள் கிட்ட வேண்டி கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்றதுதான் உலகம் மக்கள் யாவருக்குமான ஒரு ஆலோசனையா நான் நினைக்கிறேன். கல்வி கற்-, கற்றுக்கிறத அந்த கற்றபடி நாம் நிற்க வேண்டும் அப்படின்றதுதான். இன்னைக்கு படிச்சுட்டு என்னுடைய தோழி, நான் ப்ராக்டிக்கல் லைஃப்லேருந்து நடைமுறை வாழ்க்கையிலேருந்து ஒண்ணு சொல்லணும். என்னுடைய தோழி மைக்ரோபயாலஜிஸ்ட்டு, ஒரு பெரிய உயர் பொறுப்புல இருக்கிறாங்க, மைக்ரோபயாலஜிஸ்ட். அவங்க நுண்ணுயிரியலை பற்றி ஆய்வு செய்யும் ஆய்வக கூடத்துல அவங்க பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க என்ன செய்வாங்க தெரியுங்களா? கையில நிறைய கயிறு சுத்திக்கிட்டு இருப்பாங்க, நிறைய கயிறு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ம-, கலர் கலரா, அது வந்து இந்த மந்திரிச்ச கயிறுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது இப்பெல்லாம் ஸ்டைல் ஆயிடுச்சு. இப்பெல்லாம் பசங்க கால்ல வேற கட்டிக்கிறாங்க. கையில கட்டினது பத்தாதுன்னு கால்ல வேற கட்டிக்கிட்டு அந்த கயிறு தெரியறதுக்காக முக்கா பேண்ட்டு, முக்கா பேண்ட்டு போடுறத தப்பா சொல்லலை நானு. இப்ப கயிறு கட்டுறது தான் இங்க பிரச்சனை. அந்த கயிறை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. நான் இப்போ கேட்டேன், ஏம்மா நீ மைக்ரோஸ்கோப்ல என்ன பாக்குற? அஹ், நான் வந்து மைக்ரோ ஆர்கானிசம்ஸ்லாம் பார்ப்பேன்.